உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே பௌர்ணமி வருது. பௌர்ணமிக்கு ஏதாவது கோவிலுக்கு போகிறவங்களுக்கும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு நல்ல நாளாகவே அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ராசிநாதன் செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்து குரு மங்கள யோகமாக அமைகிறார். அதனால் குடும்ப விஷயங்கள் முடிவெடுப்பது இல்லை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பது இந்த நாள் ஏற்றது. பல வருஷமாக பேசுகிறதே இல்லை குடும்பத்தில், ஆனால் சொத்து சம்மந்தமாக இன்றைக்கி பேசியே தீரணும்னா இன்றைய நாள் அதற்கு ரொம்ப சாதகமாக அமைகிறது. அதனால் உங்கள் குடும்ப சண்டைகளை ஒதுக்கிவிட்டு இன்றைய நாளில் முடிவெடுக்க இந்த நாள் ஏற்றது. சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் இதில் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு மருத்துவரிடமிருந்து வரக்கூடிய சில பதில்களோ இல்லைன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். மனசுக்கு திருப்தியும் இந்த நாள் நீங்கள் ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் வழி செய்யும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது.
மிதுன ராசி நேயர்கள் இன்றைய நாளில் நீங்கள் சனிக்கிழமை ஒரு நல்ல சிவன் ஆலயம் போயிட்டு நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லை நிறைய கடன் இருக்குது, அதற்கு இன்றைய நாளில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் கூட மாலை நேரத்தில் அது சரியாகும். குடும்ப ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கடன் வாங்குவதோ கொடுப்பதில்லையோ எச்சரிக்கை தேவை. இரு சக்கர வாகனங்கள் அல்லது 4 சக்கர வாகனங்கள் பழுது பார்க்க செலவுகள் ஏற்படும். ஆகையினால் இன்றைய நாளில் வரவை விட செலவுகள் அதிகமாக அமையும். மனதிற்கு திருப்தியான நாளாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு நன்மையை தரும். புதிய மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய நட்பு உங்களுக்கு குடும்பத்திற்கு நல்ல ஒரு ஆதரவை தரக்கூடியதாகவே அமைகிறது. இவர்களால் பின்னாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமோ அல்லது பண விவகாரத்தில் ஒரு நல்ல உதவியோ கிடைக்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவமனை மற்றும் மருத்துவ சிகிச்சை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல நாட்களாக மன உளைச்சலோ அல்லது மனதில் குழப்பங்களோ இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சல் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு கேதுவின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இன்றைய நாளில் உங்களினுடைய வாழ்க்கையில் இருக்காது. சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்ற வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு போராட்டம் இன்றைய நாளில் முடிவடையும். வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் பண விவகாரத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று துலாம் ராசி அன்பர்கள் சனிக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றி வணங்க எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும்.
விருச்சிக ராசி நேயர்கள், கணவன் மனைவி உறவு சுமூகமாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு உள்ளது. விவாகரத்து மற்றும் கணவனை விட்டு பிரிவது, மனைவியை விட்டு பிரிவது, முக்கிய முடிவுகளை எடுப்பது, விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆலோசனைகளை பெறுவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவதற்குமான ஒரு காலமாகவே அமையும். ஆகவே இன்று உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பிள்ளைகளை விட்டு பிரிந்திருந்தவர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. புதிய வேலை முயற்சி வெற்றியை தரும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தையும் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நன்மையை தருவதாகவுமே அமையும். மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், சனிக்கிழமையான இன்றைய நாளில் கும்பராசி நேயர்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுவது நல்லது. மாரியம்மன் ஆலயத்தில் சந்தன காப்பும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பும் சாற்ற உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் கடன் பிரச்சனைகளை தரலாம். ஆகவே பண விவகாரங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் புதிய வீடுகள் வாங்குவது, விற்பதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் சனிக்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரை வணங்கினாலும் குழப்பங்கள் தீரும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியனின் சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு சாதக பலனையை கொடுக்கும். இன்று 10ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் புதிய வியாபார முயற்சிகளை தவிர்க்கலாம். அலைச்சல்களும் மற்றும் வீண் செலவுகளும் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்று சனிக்கிழமை மாலை நேரத்தில் பௌர்ணமி திதி வருவதனால் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து அரிசி மற்றும் வெல்லம் அம்மன் ஆலயத்தில் தானம் செய்வது நல்லது.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ஒரு சில மனிதர்கள் ரொம்பவே கால்குலேட் மைண்டடாக இருக்காங்க. இதற்கு எந்த கிரகம் காரணம்?
சில ஜாதகங்களில் கிரகங்கள் நல்லா இருக்கும், ஆனால் வளர்ப்பு சரியில்லாமல் இருக்கும். அந்த வளர்ப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்ட் ஜெனட்டிக் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது, செல்ஃபிஷாக இருக்கிறது, இல்லை தன்னுடைய விஷயங்களை மட்டும் பார்த்து கொள்வது, இது ஜெனட்டிக்கலி வரக்கூடிய குவாலிட்டிஸ். வீட்லேயே அந்த பசங்க, சின்ன பசங்க அந்த மாதிரி இருந்தால் நம்ம சொல்லுவோம், பாரு தாத்தா மாதிரியே குணம் வந்திருக்குது, பாட்டி மாதிரியே குணம் வந்திருக்குது, உங்கள் அத்தையை கொண்டு வந்திருக்காங்கன்னு. So we use to compare the child with somebody in the family இல்லையா? ஸோ ஜெனட்டிக்கலி வரக்கூடிய குவாலிட்டிஸ்க்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கும். இதெல்லாம் காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் தான். ஸோ ஜென்ரலாக இந்த ஜெனட்டிக்கலி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற குவாலிட்டிஸ்க்கு சந்திரனும் செவ்வாயும் காரணமாக இருப்பாங்க. பட் ஒரு இண்டிவிஜுவலுக்கு இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள், இல்லை பர்டிகுலராக ஒரு இண்டிவிஜுவலுக்கு இருக்கக்கூடிய சில ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குவாலிட்டிஸோ கேரக்டர்ஸோ இருக்கும். அதற்கு அவங்க லக்னம் எது அப்படிங்கிறதோ, அந்த லக்ன காரக்கன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை வீக்கெண்ட், நிறைய பேர் வீட்டில் இருப்பீங்க. ஸோ இந்த ஹாப்பி வீக்கெண்ட் அண்ட் இன்றைய நாளில் பௌர்ணமியும் வர்றதுனால மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ ஆலயத்திற்கு போயிட்டு இந்த நாளை நம்ம சந்தோஷமாக கொண்டாடலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.